சத்தியமா நான் சொல்லுறேன்டி, உன் பார்வையால தூக்குதடி. பத்தியமா உன்னை பாத்துக்கிற, உனக்காக வாழ்க்கை வாழும்படி. கிறுக்கி உன் கிறுக்கல் எழுத்துலதான் கிறுக்கா என்ன நீ மாத்தி புட்ட. மனசில் இருக்கிற ஆசையதான் கிறுக்கா நான் உன் மேல காட்டி புட்டேன். இரு மீன்கள் ஒரு ஓடையில் தண்ணீரில் தன்னை இழக்க, உன் காதல் என் காவியம் உன்னோடு கை கோர்க்க. என்ன மறந்த.
சோனி வீட்டில் இல்லைன்னு அந்த ஆண்டி சொன்னாங்க. அப்போ அவ வெளியே எங்கேயோ போயிருக்கா. ரூம்ல இவன் நல்லா தூங்குறான். இப்போ நம்ம இவனை எழுப்புனா இவன் கோவப்பட்டுருவானோ? இல்லை வீட்டுக்கு கிளம்பிடலாமா? சரி, இவ்வளோ தூரம் வந்தாச்சு, இவனையும் பார்த்தாச்சு, ஏன் அப்படியே போகணும்? இவன்கிட்ட போய் இவனை எழுப்புவோம். வேணா கொஞ்சம் கோவப்படுவான், திட்டுனா திட்டட்டும், வேற யாரு, எல்லாம் நமக்கு வேண்டியவன் தானே, திட்டட்டும். இப்படி உன்னை பார்க்க முச்சுல என்ன அழகா இருக்கா தெரியுமா? உன்னை இப்படி ரசிக்கலாமான்னு கூட இப்போ எனக்கு தெரியலடா. நான் அவ்வளோ தூரத்துக்கு போயிட்டேன். நீ மட்டும் இப்போ என்னை பார்த்தான்னு வச்சுக்கோ, உன் கண்ணாலேயே என்னை எரிச்சிருவா. நான் பண்ண தப்பால தான்டா நான் உன்னை மிஸ் பண்ணிட்டேன், எனக்கே தெரியுதுடா. இப்போ இப்போ இவ்வளோ துணிஞ்சு உங்க வீட்டுக்கு வந்தவா நான் அப்பவுமே இந்த முடிவை எடுத்திருக்கணும்டா. உங்க அம்மாவை இவ்வளோ இவ்வளோ ஈஸியா ஏமாத்தலான்னு எனக்கு தெரியாம போச்சுடா. அப்பமே நான் இந்த முடிவை எடுத்திருந்தா இன்னைக்கு நீ எனக்கு சொந்தமானவா நான் இருந்திருப்பாடா. எனக்கே தெரியும்டா நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறது தப்பு தானே. உன்னை என் வாழ்க்கையிலேருந்து தூக்கி எறிஞ்சு நான் ஒரு புது வாழ்க்கைக்குள்ள போகணும்னு தான்டா ஒவ்வொரு நாளும் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனால் உன்னை பார்த்தா பார்த்தா எனக்கு நான் என்ன பண்ணுறேனே தெரியாம ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கேன்டா. சாரிடா.
காத்திருந்தேனே, ஆசை நூலில் பாச பூக்கள் கோத்திருந்தேனே.
செய்யாத மாதவம் நீயே, பொய்யாத பேரருள் நீயே, ஓயாத தேன்மழை அதை ஈந்தவே புது பூமி செய்வோமே.
உன்னோடு வாழ்வது ஆனந்தமே, ஒவ்வொரு பொழுதிலும் பேரின்பமே, தீராத தேவைகள் ஆனந்தமே, இல்லை எங்கும் இல்லை பேரின்பமே.
ஆனந்தமே.
ஐயோ, சந்தியா என்ன பண்றான்னு வேற தெரியலையே. பிஸியா இருக்கேன்னு வேற போன்ல சொன்னா. சரி, நம்ம போய் கேப்ல கடை வெட்டிட வேண்டியதுதான்.
சந்தியா, சந்தியா.
என்ன விஜய் தம்பி, திடீர்னு வந்திருக்கீங்க? எனக்கு ரொம்ப சஸ்பென்ஸா இருக்கு. வாங்க வாங்க.
நம்ம சந்தியாவை ஆசையா கூப்பிட்டு அவ கண்ணு முன்னாடி வந்து நிப்பான்னு பார்த்தா அத்தை வந்து நிக்கிறாங்க.
தம்பி, நீங்க மட்டும் வந்திருக்கீங்களா இல்ல அம்மாவும் வந்திருக்காங்களா?
இல்லத்த, நான் மட்டும் தான் வந்திருக்கேன்.
ஆமா விஜய், கையில என்ன பூ கொத்து மாதிரி இருக்கு?
ஐயையோ, இதை எப்படி சொல்றது? சந்தியாவுக்கு நீ சொன்னா அத்தை தப்பா நினைப்பாங்களே. சரி, எதையாச்சும் சொல்லி சமாளிப்போம். இல்லத்தே, பக்கத்துல என் ஃப்ரெண்டுக்கு ரிசப்ஷனை அவளை விஷ் பண்ணிட்டு போலான்னு வந்தேன். சரி, பக்கத்துல தானே உங்க வீடு, அதான் உங்களையும் பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
சரி சரிப்பா, வந்து உட்காரு தம்பி, நான் போய் காப்பி போட்டுட்டு வரேன்.
ஆமா தே, சந்தியா என்ன பண்றா?
சந்தியாவை பார்க்கணுமா? அவ எங்க இங்க இருக்கா தம்பி? அது பெரிய கூத்தாயி போச்சு இப்போ.
அப்படி என்ன நடந்துச்சு அத்தே?
காவியா மாசமா இருக்கிற விஷயத்த போய் சோனிட்ட சொல்லிட்டு வான்னு நான் சந்தியாவை சோனி வீட்டுக்கு அனுப்புனேன். சோனி என்னன்னா சந்தியா போனதை தெரியாம அவ நம்ம வீட்டுக்கு வந்துட்டா. இப்பந்தான், இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் வந்தா. வந்தவ அக்கா அங்க போயிட்டான்னு உடனே உடனே கிளம்பி அவளும் போயிட்டா. இப்போ என்னன்னா யாருமே வீட்டுல இல்ல, நான் மட்டும்தான் இருக்கேன்.
அப்போ சந்தியா வீட்ல இல்லையா? அவ சோனி வீட்டுக்கு எப்ப போனாத்தே?
அவ போய் ஒரு ஒரு மணி நேரம் இருக்கும் தம்பி.
என்னது, ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே போயிட்டாளா? அப்போ நம்ம போன் பேசும்போது வீட்ல தானே இருக்கேன்னு சொன்னா, ஏன் நம்ம கிட்ட பொய் சொன்னா?
தம்பி உட்காருங்க, வந்ததுல இருந்தே நின்னுகிட்டு இருக்கீங்க, நான் போய் காப்பி கொண்டு வரேன்.
அப்போ ஆதி ப்ரோ வீட்ல இருக்காங்களா?
வீட்டுல இல்ல தம்பி, அவரும் வெளியே போயிருக்காரு.
இப்போ ஆதியும் வீட்ல இல்ல, சந்தியாவும் நம்ம கிட்ட பொய் சொல்லிட்டு வெளியே போயிட்டா. இவிய ரெண்டு பேரும் சேர்ந்து சோனி வீட்டுக்கு போயிருப்பாங்களோ? அத்தே, சந்தியா தனியாவா போயிருக்கா?
ஆமா தம்பி, சந்தியா தனியா தான் போயிருக்கா. என்னதான் கூப்பிட்டா, நான் தான் காவியாவை பாத்துக்கணும்னு சொல்லிட்டு வரலன்னு சொல்லிட்டேன். இது தெரியாம ஆதி மாப்பிள்ள காவியாவை கூப்பிட்டு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டாவ. இப்போ பார்த்தா நான் வீட்டில் தனியாக தான் இருக்கேன். இது முதையே தெரிஞ்சிருந்தா நான் சந்தியா கூட சோனி வீட்டுக்கு போயிருக்கலாம்.
அப்படியா? அப்போ ஆதியும் காவியாவும் ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்களா? சரி அத்தே, நான் கிளம்புறேன்.
ஏன்பா வந்த உடனே கிளம்புறா? வீட்டுல யாரும் இல்லை, நீ உடனே கிளம்புறியோ? இருப்பா, காப்பி குடிச்சிட்டு போலாம்.
இல்லத்தே, இருக்கட்டும், எனக்கு ரிசப்ஷனுக்கு டைம் ஆகுது. நான் சும்மா உங்களை பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன். நான் கிளம்புறேன் அத்தே.
நான் எவ்வளவு ஹாப்பியா வந்தேன். முத முதல்ல காதல் அவட்ட ப்ரொபோஸ் பண்ணி அவளை திக்குமுக்க ஆட வைக்கணும்னு ஆசையோட வந்தனே. என் கனவை கலைச்சிட்டாளே. ஏன் என்கிட்ட பொய் சொல்லணும்? நான் வீட்டுல தான் இருக்கேன். நீ மாமா நான் வெளியே இருக்கேன்னு சொன்னா நான் என்ன சொல்ல போறேன் அவளை? ஏன் என்கிட்ட பொய் சொன்னா? என்ன காரணம்னு தெரியலையே. ஏதோ ஏதோ பிரச்சனையில இருப்பாளா? அவளுக்கு என்கிட்ட சொல்ல முடியாத பிரச்சனை எதுவும் இருக்குமா? நம்ம போய் சந்தியாவை பார்க்கலாமா? பார்த்து அவட்ட பேசலாமா? தள்ளி போடி, என்ன பண்ணிட்டு இருக்க ரூம்ல? உனக்கு கொஞ்சம் கூட காமன் சென்ஸ் இல்லையா சந்தியா? ஒரு பையன் தனியா இருக்கிற ரூம்குள்ள வரக்கூடாதுன்னு. இதோ பார் சந்தியா, உனக்கும் எனக்கும் எந்த தொடர்பு இல்லைன்னு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். திரும்பி இப்படி வந்து நிக்கிறா. நான் எனக்கு நீ அமைஞ்ச வாழ்க்கையை நான் சந்தோஷமா வாழலாம்னு முடிவு பண்ணிட்டேன். இன்னும் ஒரு தடவை இப்படி வந்தான்னு வச்சுக்கோ, உன் பல்லெல்லாம் அடிச்சு தட்டி எடுத்துருவேன்.
டேய் டேய், என்னடா பிட்டா ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்கா? நான் ஒண்ணும் உன்னை பார்க்க வரலையே, நான் என் தங்கச்சி தான் பார்க்க வந்தேன்.
அப்படி நீ உன் தங்கச்சியை பார்க்க வந்தா கீழே எங்க அம்மா இருப்பாங்களா, அவங்ககிட்ட கேட்கணும். அதை விட்டுட்டு நீ பாட்டுக்கு திறந்த வீட்டுல டேஷ் வந்த மாதிரி வந்து நின்னா என்ன அர்த்தம்?
போடா, நீ என்ன வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா? நான் ஒண்ணும் கீழே ஆண்டிகிட்ட கேட்காம வரல. ஆண்டி தான் மாடியில இருக்காங்க, போய் பாருன்னு சொன்னாங்க.
என்னது அம்மா சொன்னாங்களா? அம்மாக்கு தான் நான் சோனி இல்லாம நான் மட்டும் தான் தனியா வந்தேன்னு தெரியுமே. அப்புறம் எப்படி இவளை மாடிக்கு போக சொன்னாங்க? இந்த பாரு, உன் ஃப்ராடு பித்தலாத்து அதை பத்திலாம் எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. உன் தங்கச்சி அங்க வந்தனே நீ இங்க அப்படியே என்னை யூஸ் பண்ணிக்கலாம்னு வந்திருப்ப. உன் கிரிமினல் புத்திலாம் என்கிட்ட நடக்காது.
என்னது, என் தங்கச்சி இங்க இல்லையா? எங்க வீட்டுக்கு போயிருக்காளா? ஏய், சத்தியமா எனக்கு தெரியாதுடா. இருந்தாலும் எனக்கு இது சாதகமா தான் அமைஞ்சிருக்கு.
உன் தங்கச்சி வீட்டுல இல்லைன்னு நான் சொல்லி நீ இவ்வளவு நெருங்கிய பக்கத்துல வரன, நீ எவ்வளவு கெட்ட எண்ணத்தோட அங்க வந்திருப்பா. இந்த பாருடி, நீ உன் தங்கச்சி வாழ்க்கையை அழிக்கலாம்னு பிளான் பண்றான்னு எனக்கு நல்லா தெரியுது. உன் எண்ணம் ஒரு நாளும் பலிக்காது. தள்ளி போடி நாயே.
ஏண்டா இவ்வளவு நாள் பழகுன என்ன இவ்வளவு அசிங்கமா அசிங்கமா பேசுறா? அப்படி என்கிட்ட இல்லாதத என் தங்கச்சி கிட்ட என்னடா பார்த்தா? அவளை ஏன் உனக்கு இவ்வளவு பிடிக்குது?
இப்படி பேசுறதுக்கு உனக்கு நாக்கு கூசலையாடி? நீ கேட்டல, உன்கிட்ட இல்லாதது உன் தங்கச்சி கிட்ட என்ன இருக்குன்னு. அவகிட்ட நல்ல குணம் இருக்குடி. உன்கிட்ட இல்லாத நல்ல குணம் நிறைய இருக்குடி அவகிட்ட.
நீ என்ன ரொம்ப அசிங்கப்படுத்துறா. நான் பண்ண பெரிய தப்பே உன்னை காதலிச்சது மட்டும்தான். நான் என்னைக்காச்சும் என்னைக்காச்சும் உன்கிட்ட தப்பா தப்பா பேசியிருக்கேனா?
நான் தப்பா நடந்திருக்கேனா? உனக்கே தெரியும்லடா. ஏன் என் தங்கச்சிக்காக என்ன இவ்வளவு கேவலமா பேசுறடா?
இந்த பாரு சந்தியா, நான் உன்னை காதலிச்சேனா நான் காதலிக்கலன்னு சொல்லல. ஆனா எப்போ உனக்கு கெட்ட வேண்டிய தாலிய மாத்தி உன் தங்கச்சி கழுத்துல கட்டணும், அப்பவே என் மனசை நான் கொஞ்சம் மாத்திக்கிட்டேன். பாரு சந்தியா, ஆரம்பத்துல உன் தங்கச்சி எனக்கு பிடிக்கலதான். அதுக்கப்புறம் அவ நல்ல எண்ணங்கள், அவ குணங்கள்லாம் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். நம்ம தெரிஞ்சோ தெரியாமையோ சோனி கழுத்துல தாலி கட்டிட்டோம், அவளையே நம்ம பொண்டாட்டி ஆக்கிக்கிடலாம்னு நான் முடிவுக்கு வந்துட்டேன். இனி காலம் ஃபுல்லா நான் அவ கூட தான் வாழ போறேன். இந்த பாரு, உன் எண்ணத்தை மாத்திட்டு நீ உன் மாமா கூட சேர்ந்து வாழ்ற வழிய பாரு.
என்னையே அடிக்கிறாளடா. நான் அப்படி என்ன பண்ணிட்டேனே நீ என்ன அடிக்கிறா? நான் உன்னை சும்மா விட மாட்டேன்டா.
நீ சும்மா நில்லு, இல்ல சுமையை தூக்கிட்டு நில்லு, அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. ஆனா என் வாழ்க்கைக்குள்ள அது குறுக்க நிக்காத, அதை தான் உன்கிட்ட சொல்றேன். இந்த பாரு, உன் மாமனை பார்த்தா நல்லவர் மாதிரி இருக்காரு. பேசாம அவர் கூட சேர்ந்து வாழ்ற வழியை பாரு. அடுத்தவங்க வாழ்க்கையை எப்படி பிரிக்கலான்னு இந்த குறுக்கு மூளையை பஸ்தி வெளியே கலத்தி வை. ஏண்டி இவ்வளவு சொல்லிக்கிட்டே இருக்கேன், கல்லு மாதிரி நின்னுகிட்டு இருக்கா, போடி.
கத்தாதடா, போறேன்.
என்ன பூமாரி, உடனே பார்க்கணும்னு கூப்பிட்ட, எதுவும் பிரச்சனையா?
அது வந்து
ஏன் என்னாச்சு பூமாரி, ஏன் அழுறா?
என்ன உங்களுக்கு பிடிக்குமா?
ஆ பிடிக்குமே.
நீங்க என்னை விட்டுட்டு போக மாட்டீங்களா?
ஏன் லூசு மாதிரி கேக்குறா? உனக்கு பிடிக்காம தான் நீ ஃபோன் பண்ணனு நான் என் டியூட்டி எல்லாம் உதறி தள்ளிட்டு வந்திருக்கானா? ஏன் திடீர்னு நீ என்கிட்ட இந்த மாதிரி எல்லாம் கேக்குற?
எல்லாம் ஒரு காரணமா தான். எனக்கு இத்தனை வருஷத்துல யாரையும் உங்களை மாதிரி பிடிச்சதும் இல்லை, நான் யார்கிட்டையும் இப்படி பேசினதும் இல்லை. என்னமோ உங்களை பார்த்தோன்னே காலமுள்ள நீங்க என்னை வச்சு காப்பாத்துவீங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை உங்க மேல பிறந்துச்சு. அதனால தான் உங்களை எனக்கு பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஆனா இப்போ அதுக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கு.
ஏன் நம்ம விஷயம் எதுவும் உங்க வீட்டுல எதுவும் தெரிஞ்சிடுச்சா?
இல்ல இல்ல, அதெல்லாம் தெரியல.
அப்புறம்
எனக்கு எனக்கு ஒரு மாசத்துல கல்யாணம்.
எதுக்கு இப்படி சீக்கிரம் கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க? அப்படி ஒரே மாசத்துல கல்யாணம் ஏற்பாடு பண்ற அளவுக்கு மாப்பிள்ளை யாரு?
மாப்பிள்ளை வேற யாரும் இல்லை, என்னோட மாமா தான். எங்க அம்மாவோட தம்பி தான் அவரு. எனக்கு அவரை பிடிக்கவே செய்யாது. அவரை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வீட்டுல ஏற்பாடு பண்றாங்க.
நானே நீ படிக்கிறேன்னு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் உன்னை பொண்ணு கேட்காம. உங்க அம்மா கொஞ்சம் கூட அறிவு இல்லையா? படிக்கிற பொண்ணை கொண்டு மாமனுக்கு கல்யாணம் பண்றாங்கன்னு. அப்படி உங்க மாமன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்?
அவரும் போலீஸ் தான்.
போலீஸா? எந்த ஸ்டேஷன்ல அவர் போலீஸா இருக்காரு?
மாமா எங்க அம்மா ஊர்ல தான் போலீஸா இருக்காரு.
அவர் போலீஸாவே இருக்கட்டும், உங்க அம்மாவோட தம்பி தானே. நீ படிச்சு முடிக்கிற வரையும் வெயிட் பண்ணலாமே, எதுக்காக அர்ஜென்ட்டா இப்போ கல்யாணம் ஏற்பாடு பண்றாங்க?
எங்க மாமா போலீஸ் தான், ஆனா அவர் உங்களை மாதிரிலாம் கிடையாது. ஊர்ல உள்ள கெட்ட பழக்கம், பொறுக்கித்தனம் எல்லாமே பண்ணுவாரு. அவருக்கு வேற வயசு அதிகம், எந்த இடத்துலயும் யாரும் பொண்ணு கொடுக்கலையாம். அதனால எங்க அம்மாவும் எங்க பாட்டியும் சேர்ந்து என்ன அவருக்கு கல்யாணம் பண்ணலான்னு முடிவு எடுத்துட்டாங்க. அதுவும் ஒரே மாசத்துல கல்யாணம் பண்ணணுமா, ஜாதகத்துல அப்படி சொல்லியிருக்காங்களாம். அதனாலதான் சீக்கிரமா கல்யாணம் ஏற்பாடு பண்றாங்க.
எதுக்கு உங்க அம்மாவும் பாட்டியும் உங்க மாமா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு உன் வாழ்க்கையை அழிக்க பாக்குறாங்க? சரி நீ அழாத, நம்ம ஏதாவது யோசிக்கலாம்.
எனக்கு இந்த கல்யாணத்துல கொஞ்சம் கூட இஷ்டம் இல்ல. எனக்கு உங்களை தான் கல்யாணம் பண்ணணும் ஆசையா இருக்கு. நீங்க வந்து எங்க வீட்டுல பொண்ணு கேளுங்க.
இந்த பாரு பூமாரி, நான் பொண்ணு கேட்க வரமாட்டேன்லாம் சொல்ல. அப்படி நான் பொண்ணு கேட்க வந்தாலும் உங்க வீட்டுல உங்க மாமாக்கு தான் கட்டி கொடுக்க ஆசைப்படுவாங்க. அது பெரிய பிரச்சனை ஆயிடும். அதனால நான் சொல்ற மாதிரி நீ பண்ணு.
நீங்க சொல்லுங்க, இந்த கல்யாணத்தை நிறுத்த நான் என்ன பண்ணணும்?
உங்க மாமாட்ட நம்ம விஷயத்த சொல்லு. அவர் போலீஸ் தானே, அவர் ஈஸியா புரிஞ்சுப்பாரு. அவரே புரிஞ்சு அவரே வேலைக்கு போட்டா நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நான் அதுக்கப்புறமா நான் உன்னை பொண்ணு கேட்டு நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
நீங்க சொல்லுற மாதிரி நான் பேசுவேன். ஆனா எங்க மாமா எங்க அம்மாட்ட சொல்லி கொடுத்துட்டா?
முதல்ல இந்த பயத்தை விடு பூமாரி. இப்போ நீ உங்க மாமா கிட்ட போய் பேசு. சப்போஸ் உங்க மாமா நம்ம காதல சொல்லி அவர் ஏத்துக்கிட்டாருன்னா நம்மளுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லைல்ல. ஸோ எல்லாமே பாசிட்டிவா திங்க் பண்ணு, எல்லாமே பாசிட்டிவா நடக்கும்.
சரி, நீங்க சொன்ன தைரியத்துல தான் நான் போய் எங்க மாமாட்ட பேச போறேன். எதுனாலும் நீங்க பாத்துக்கிடுவீங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு.
பூமாரி, உங்க மாமாட்ட பேசிட்டு எந்த விஷயம்னாலும் என்கிட்ட கால் பண்ணி சொல்லு.
ஆ சரி, நான் போன் பண்றேன், நீங்க பாத்து போங்க, நான் கிளம்புறேன்.
துளசி, நீ என்ன எவ்வளவு அசிங்கப்படுத்தினா, அந்த அசிங்கத்தெல்லாம் போக்குறதுக்கு இன்னைக்கு உன்னை தூக்கிட்டு போய் உன் வாழ்க்கையில மறக்க முடியாத அளவுக்கு இன்னைக்கு உனக்கு ஒரு பாடம் கற்பிக்க போறேன்.
ஒரு கன்னி ரோஜா என்கிட்ட மாட்டிக்கிட்ட கெஞ்சினாலும் பொண்ண விட மாட்டேன்.
இந்த காட்டு ராஜா நீயோ, ஒரு கண்ணி ரோஜா என்கிட்ட மாட்டிக்கிட்டு கெஞ்சினாலும் பொண்ண விட மாட்டேன். நாலு பக்கம் காடு இருக்கு, எங்கடி போவ? எந்த பக்கம் ஓடினாலும் நானே வெள்ள தொர நானே, ஆயுள் சிற நானே.
யாருடா நீ? என்ன ஏன்டா பிடிச்சிட்டு வந்து கட்டி போட்டிருக்க? யாருடா?
துளசி, என்ன யாருன்னு கேக்குற? என் மூஞ்ச நல்லா உத்து பாரு, உனக்கு நான் யாருன்னு தெரியும். இப்ப தெரியுதா என்ன?
இப்பவும் எனக்கு சுத்தமா தெரியலடா. மூஞ்சி ஃபுல்லா மாஸ்க வச்சு மூடிட்டு என்ன தெரியுதா தெரியுதானா? அப்புறம் எப்படிடா எனக்கு தெரியும்?
துளசி, நீ முன்னாடிலாம் பேசவே தயங்குவ. ஆனா நீ இந்த ஊருக்கு வந்து நல்லா சாமர்த்தியமா பேச கத்துக்கிட்டடி துளசி.
என்னது துளசியா? டேய், என் பேர் துளசி இல்லடா, என் பேர் சோனி. நீங்க ஆள் மாத்தி தூக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன்டா, என்ன விடுங்க.
நல்லா நடிக்கிறடி துளசி. ஃப்ரெஷ்னஸ மாத்திடலாம், பேச்ச மாத்திடலாம், ஆனா உன் உருவத்தை மாத்த முடியுமா? என் உன் உருவம் தான் என் நெஞ்சில அப்படியே பச்சையா பதிஞ்சிருக்கு.
ஏய், நான் துளசி இல்ல, எத்தனை தடவை சொல்றது? நான் சோனிடா. எனக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டுடா. அப்புறம் எப்படி உன் நெஞ்சில நான் பச்சையா பதிய முடியும்?
துளசி, நான் காலேஜ்ல ப்ரொபோஸ் பண்ணும்போது என்ன காரி துப்புன. இன்னைக்கு யாரோ ஒரு பணக்காரனை கல்யாணம் பண்ணி நல்லா செட்டில் ஆயிட்ட போல.
இந்த பாருங்க மாஸ்கர் அண்ணா, நான் உங்களை காலேஜ்ல பார்த்ததும் இல்ல, நீங்க என்கிட்ட ப்ரொபோஸ் பண்ணதும் இல்ல, நான் உங்களை காரி துப்புனதும் கிடையாது. நீங்க வேற யாரையோ நினைச்சு என்ன கட்டி போட்டிருக்கீங்க. என் வீட்டுக்காரர் வந்தாரு, உங்களை புரட்டி எடுத்துருவாரு. என்ன அவுத்து விட்டுருங்க.
துளசி, உன்னை இவ்ளோ கஷ்டப்பட்டு இங்க தூக்கிட்டு வந்து கட்டி போட்டது உன்னை விட்டுறதுக்காகவா? ம்ஹும். இங்க எவனும் வரமாட்டான். எவனோட மூச்சு காத்தும் இந்த இடத்துல படாது. இன்னைக்கு நான் உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரையும் முத்தத்தாலேயே நினைக்க போறேன். பாஸ், நீங்க ஏன் நின்னுக்கிட்டே தூங்குறீங்க? வாங்க, தூக்கம் வந்தா நம்ம போய் அந்த ஓரமா படுத்துட்டு தூங்குவோம்.
நான் எங்கடா தூங்குறேன்? நான் துளசியை தூக்கிட்டேன்.
ஆ, தூக்கி கிழிச்சிட்டீங்க பாஸ். துளசி நம்மளை தாண்டி போயிட்டாங்க. அவங்க பக்கத்துல வரும்போதே உங்களால தூக்க முடியல, இப்போ நீங்க தூக்கி கிழிச்சிட்டீங்களா?
அப்படின்னா நான் அவளை தூக்கிட்டு போய் கட்டி போட்டு முத்தம் கொடுத்ததெல்லாம் கனவா?
ஆமா பாஸ், நீங்க கண்ணை மூடி தூங்கிட்டு இருக்கும்போது கனவு கண்டிருப்பீங்க போல. நீங்களாம் அந்த பொண்ணை தூக்கிட மாட்டீங்க பாஸ்.
ஏய் டேனில், இப்போ பாரு அவளை நான் எப்படி தூக்குறேன்னு.
சோனி, ஒரு நிமிஷம். பாஸ், அடுத்த ஹீரோ வந்துட்டா இந்த பொண்ணை காப்பாத்துறதுக்கு. நீங்க இந்த பொண்ணை தூக்குன மாதிரி தான்.
எவன்டா இவன்? எனக்கு நீயே வருவானுங்க போல இருக்கு. டேனியல், இப்போ அந்த பொண்ணை நம்ம தூக்க முடியாது. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். இவன் போன பிறகு அந்த பொண்ணை தூக்கலாம்.
நீயா? நீ எப்படி இங்க?
சோனி, நான் உனக்கு லவ் ப்ரோபோஸ் பண்ணல, நீ அதுக்கு என்கிட்ட வெயிட் பண்ணுன்னு சொன்ன. ஆனா அதுக்கப்புறம் உன்னை ஆளையே காணுமே. இந்த பஸ் ஸ்டாண்டுல நீ வரவே இல்லை, காலேஜுக்கும் போன மாதிரி இல்ல. இவ்வளவு நாள் நீ எங்க போன?
இந்த பாரு ராம், நான் உன்னை வெயிட் பண்ண சொன்னேன். ஆனா எதிர்பார்க்காம என் வாழ்க்கையில என்னென்னமோ நடந்துட்டு. இனி நீ எனக்காக வெயிட் பண்ண வேண்டாம். நீ ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோ.
சோனி, அப்படிலாம் உன்னை விட்டுட்டு வேற பொண்ணால என்னால கல்யாணம் படிக்க முடியாது. உனக்கு சொல்ல தயக்கமா இருந்துச்சுன்னா நான் வேணா எங்க ஃபேமிலியோட வந்து உன்னை பொண்ணு கேட்க சொல்றேன்.
ஏண்டா ராம், புரிஞ்சுக்க மாட்டியா? நீ என்ன பொண்ணு கேட்டா கூட உன்னை நான் கல்யாணம் முடிக்க முடியாதுடா. நீ என்ன மறந்துட்டு உன் வாழ்க்கைய நீ அமைச்சுக்கோ.
ஏன், எதுக்குன்னு சொல்லு. என்ன உனக்கு பிடிக்கலையா?
ஏன்னா எனக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சு.
எப்போ, எப்படி, யார கல்யாணம் பண்ண?
இந்த பாரு ராம், நான் யாரை கல்யாணம் பண்ணிருக்கேன்னு உன்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இனி நீ டிஸ்டர்ப் பண்ணாத, உன் வாழ்க்கையை நீ பாத்துக்கோ.
ஃப்ரீயா சுத்தும் போது ஃபிகர் இல்லையே, புடிச்ச ஃபிகரும் இப்போ ஃப்ரீயா இல்லையே, கையில பேக் இருக்கு பாலி இல்லையே, லைஃப் பூரா இந்த தொல்லையே. உலகமே ஸ்பீடா ஓடி போகுது, என் வண்டி பஞ்சராயி நிக்குது.
பாஸ், இன்னைக்கும் அந்த துளசி அண்ணி உங்களுக்கு டிம்கி கொடுத்துட்டு போயிட்டாங்க. எவனே தெரியலடா. அவளை தூக்க போகும்போது மட்டும் எவனாவது வந்து அவளை காப்பாத்திடுறாங்க. இன்னைக்கு மிஸ் ஆனா என்ன, இன்னொரு நாள் மாட்டாமலா போயிடுவா?